அண்ணா, நான் சின்ன வயசுல படிக்கும்போது எடுத்த போட்டோ, இந்த குரூப் போட்டோலாம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, அது எல்லாமே மாறன் வச்சிருக்காண்ணா. அந்த போட்டோலாம் நீ நம்ம போன்ல வாங்கிட்டு எனக்கு ஃப்ரேம் பண்ணி கொடு.
ம், நம்ம வீட்டுல பெருசா மாட்டிடுவோம்.
<laughs> ஆமாண்ணா, பெருசா மாட்டணும். ஆ, அப்புறம் அந்த பெரிய ஹால் இருக்குல்ல, அதுல மாட்டிக்கலாம்.
ஆசைப்படியே எல்லாம் மாட்டிக்கலாம், சரியா? மாறா. ம், சொல்லுங்கண்ணா. அண்ணான்லாம் கூப்பிட வேணாம், சும்மாவை நார்மலா கூப்பிடு. சரி. வீட்டில் எதுவும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களா என்ன? ஐயோ, நான் இப்பதான் வேலை செஞ்சுட்டே படிச்சுட்டு இருக்கேன், இன்னும் படிப்பே முடிக்கல, அதுக்குள்ள எப்படி? இப்பதான் அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, இன்னும் குழந்தைக்கு தேவையான செலவு ஏகப்பட்டது இருக்கு. இதை போய் என்ன பேசுறீங்க இப்படி? இல்லப்பா, கேட்டேன். இப்போதைக்கெல்லாம் அதை பத்தி எல்லாம் யோசிக்கிற நிலைமையிலேயே நாங்களாம் இல்லை. அக்காவுக்கு கல்யாணத்துக்கு கொஞ்சம் கடன்லாம் வாங்கியிருக்கோம், அதை அடைக்கணும். அப்புறம் இப்போ எங்களுக்கு கொடுத்து உதவுறதே எல்லாமே எங்கள் பெரியப்பா தான். அவங்களுக்கும் நாங்கள் அந்த காசை திருப்பி கொடுக்கணும். இல்லைன்னா எங்கள் பெரியம்மா சண்டைக்கு வந்துடுவாங்க. நாங்கள் இருக்கிற வீடும் வாடகை வீடு தான், சொந்த வீடுன்னு எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் நான் காலையில் வேலைக்கு போயிட்டு மறுபடியும் மத்திய சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சு நைட்டு தான் வந்து படித்து இப்போ எக்ஸாம் எழுதுறேன். அப்படி இருக்கும்போது கல்யாணத்தெல்லாம் பற்றி யோசிக்க முடியுமா? முதல்ல அக்காவை செட்டில் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நல்ல வேலை கிடைக்கணும். ம், சரிப்பா சரிப்பா. பழனி தங்கச்சிக்கு ஆப்ரேஷன் பண்ணியாச்சா என்ன ஏதுன்னு ஒரு ஃபோனும் பண்ணல. சரி, என்னாச்சு ஏதாச்சும் ஃபோன் பண்ணி கேட்போம். ஆல்ரெடி சங்கரனை தான் கூப்பிடுறாங்க. ஏன்பா நீங்க பேசிட்டு இருங்க, நான் அந்த ஒரு ஃபோன், முக்கியமான ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். ம் சரி, நான் போயிட்டு வாங்க. என்னப்பா ரொம்ப பிஸியாயாச்சா? என்னாச்சு ஏதாச்சும் ஒரு ஃபோன் கூட பண்ணல, எங்க எல்லாத்தையும் மறந்தாச்சா? ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, ஆப்ரேஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே இருக்கிறேன்ல, அதான் ஃபோன் பண்ண முடியல. ஓ சரிப்பா சரிப்பா. இப்ப தங்கச்சி நல்லா இருக்கா தானே? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? வலி எதுவும் இருக்கா? இல்லைண்ணா, இப்ப மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்களா, அதனால வலியெல்லாம் இல்லை. இப்ப தங்கச்சியும் நடக்க ஆரம்பிச்சுட்டா. நம்ம வீட்ல இருந்து அம்மா மாறா எல்லாரும் தான் வந்து பாத்துக்கிட்டாங்க எல்லாமே. மாறாவா? ஆமாண்ணா, உங்க தம்பி பையன் மாறன் தான். ஓ அப்படியாப்பா, சரி சரி சரி. மாறன் ரொம்ப நல்ல பையன்ப்பா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை இந்த காலத்து பசங்க மாதிரி. ஏன் வீடு விட்டா ப வேலை, வேலை விட்டா படிப்பு, இப்படிதான். ஆமாண்ணா. அப்புறம் மா அத்தை வீட்டில் என்ன சொன்னாங்க கல்யாணத்துக்கு? அண்ணா, அது அது வந்து மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, அதனால இப்போதைக்கு அதை பற்றியெல்லாம் எங்கன்னா போய் பேச முடியும்? அவங்க வாழ்க்கை அவங்களான்னு ஆயிப்போச்சு. அதான் தங்கச்சிக்கு வேற மாப்பிள்ளை தான் பார்க்கணும்.
என்னையா சொல்ற? அந்த பையனுக்கு தானே நம்ம தங்கச்சி கட்டணும்னு சொல்லிட்டு அம்புட்டு இதா பேசிக்கிட்டு இருந்த, அது இதுன்னு வாங்கிட்டு போறது வைக்கிறதுன்னு அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருந்த இம்புட்டு விஷயத்த மறைச்சிருக்காங்க. சும்மாவை விட்ட நாலு சாத்தி சாத்தி இருக்கணும்ல. ஐயோ இல்லண்ணா, அதெல்லாம் பெரிய கதை, நான் அங்க வரும்போது உங்களுக்கு சொல்றேன். அண்ணா, எனக்கு ஒரு ஆசை, அது உங்ககிட்ட சொல்லலாமா என்னன்னு தெரியல. சொன்னா எதுவும் தப்பா நினைச்சுக்குவீங்களோன்னு தான் பயமா இருக்கு. என்னன்னு சொல்லுப்பா. அண்ணா, என்னதான் நான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் என் தங்கச்சி அதுல சந்தோஷமா இருப்பாளா என்னன்னு தெரியல. என் தங்கச்சிக்கும் தெரிஞ்சவனா, நல்லா பாத்துக்கிறவனா, ஆஹ் எனக்கு மாறனை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹ் அதான் நீங்க என்ன சொல்றீங்க? மாறனா? என்னப்பா அவன் படிச்சிட்டு இருக்கான்பா. இல்லண்ணா, ஒன்னும் அவசரம் இல்லை, படிக்கட்டும், நான் எதுவும் சொல்லல. ஆனா என் தங்கச்சியை நான் தனியா விட்டுட்டு வரும்போது அவ பாதுகாப்பு இல்லாம இருக்கா. அந்த குடும்பத்துல நான் ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன்னா அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் கொஞ்சம் சந்தோஷமா அங்க வந்து இருப்பேன். அதான் ஒரு வார்த்தை உங்களால பேச முடியுமா? நீங்களும் அவனுக்கு அப்பா மாதிரி தானே? புரியுதுப்பா பழனி. ஆஹ் இருந்தாலும் நான் வீட்டில் பேசணும், நானா வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது. நீ முதல்ல தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிட்டு வர வழியை பாரு, அப்புறம் இதை பத்தி பேசலாம், சரியா? சரி பாத்துக்கோ, நான் வைக்கிறேன். அண்ணன் காதுல எப்படியோ போட்டு வச்சிருக்கோம், எப்படியாவது பேசி முடிச்சா என் தங்கச்சி சந்தோஷமா இருப்பா, பாதுகாப்பாவும் இருப்பா. என்ன பழனி இப்படி கேக்குறான்? மாறன் நல்ல பையன்தான், ரொம்ப பொறுப்பான பையனும் கூட. இருந்தாலும் குப்பமா என்ன சொல்லுவான், வீட்டுல உள்ளவங்கள என்ன சொல்லுவாங்க? ம் சரி, முதல்ல இதெல்லாம் முடியட்டும், அப்புறம் பேசலாம்.
என்ன பாக்குறீங்க? என்னடா பாக்குறீங்க? தங்கம்டா நீங்க.
வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு சலுப்பாவும் இருக்கு. டிவியையும் போட்டு பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. சரி, இந்த சோபாவிலையாவது உட்காருவோம். ம், எங்க போகுது? உட்கார போறியா? ஏய் ஏய் கால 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 சமந்தி. ஏய் உட்காந்துருக்கேனே உனக்கு தெரியல, காலே மேல வந்து உட்கார்ற. அங்கதானே சமந்தி காலை வச்சிருந்தீங்க. இங்க யாரு ரோட்ல போறது வாரதுக்கெல்லாம் இங்க சோபாவை போட்டு வைக்கல, உட்கார்றதுக்கும் வைக்கிறதுக்கும். சரியா? இது என் வீடு, நான் எங்க வேணாலும் காலை நீட்டுவேன். ம் சரிங்க சமந்தி. இந்த இதுல மேல உட்கார்றது இதுக்கெல்லாம் ஆசைப்படாத, தரையில உட்காரு. சரிங்க.
டு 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 to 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 to.
குழந்தை அழகா இருக்குங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க. ஜூலியோட மாமியார் தானே?
ஆ ஆமாங்க.
நானும் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன். ஆனா அந்த பேரன் இருக்கவும் வெளியவே விட மாட்டேங்கிறாங்க. வெளியே எந்திரிச்சாலே அலறான். அதனாலதான் எங்கிட்ட வர முடியல.
சரிங்க. ஏன் வெயில்ல வச்சிருக்கீங்க?
உச்சி வெயில்ல தானே வைக்க கூடாது, இப்பதானே சூரியன் உதிக்குது. இந்த வெயில்ல வைக்கலாம். இந்த வெயில்ல வச்சா மஞ்சக்காமலை வராதுன்னாங்க. அதனாலதான் சரின்னு தூக்கிட்டு வந்து வெளியே வச்சிருக்கேன்.
சரி சரிங்க.
சேர் எடுத்துட்டு வரேன், உட்காருறீங்களா?
இல்லை இருக்கட்டும், பரவாயில்லைங்க.
அடடே வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றானா? வெயில்ல உட்காந்துருக்காரு. சொல்லுங்கய்யா.
ஓ அப்படியா, நாங்களும் இங்கே தான் வந்துட்டோம். இப்போ நாங்களும் தான் கட்டணுமா?
ஆமாம்மா, அப்படிதான்.
அப்படியா, சரிப்பா. இது சாயந்தரம் வந்து வாங்கிக்கிறீங்களா? அக்கௌண்ட்ல தான் காசு இருக்கு, எடுத்துட்டு வர சொல்கிறேன்.
ஆ சரிம்மா.
பத்ரகாளி அக்கா, பத்ரகாளி அக்கா, கோவில் வரி. வீட்ல யாரும் இல்ல.
ஐயா அவங்களுக்கு சேர்த்து நானே கொடுத்துட்றேன்.
அப்படியாம்மா, சரி சரி. அப்புறம் நீங்க ஜூலியக்கா மாமியார் தானே?
ஆ ஆமாப்பா.
அம்மா, வீட்ல வரி கொடுக்கணும், நீங்க கொடுத்துறீங்களா அவங்களுக்கு பதிலா?
நானா வீட்டுக்குள்ள கம்முன்னு இருக்கிறத விட்டுப்புட்டு வெளியே போய் நின்றுக்கிட்டு இப்போ அந்த பயலுக்கு வேற வீட்டு வரி கொடுன்னு கேட்குறாங்க. இது கையிலலாம் பத்து பைசா இல்லை, இது போய் எதுக்கு இப்போ வெளியே நின்றுச்சு? அதுவும் இல்லாமல் அந்த பங்கஜம் முன்னாடி நம்ம அசிங்கப்படுத்தும்.
ஏண்டாப்பா வீட்டுக்கு வந்து சொந்தக்காரவங்க கிட்ட தான் வரி கேட்பீங்களா? அவங்களுக்கு சேர்த்து நானே கொடுத்துட்றேயா.
எங்களுக்கு ஒன்றும் யாரும் கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. எங்களோட காசை நாங்களே கொடுத்துக்குவோம். இந்தா காசு.
ஆ சரிங்கக்கா.
உள்ள வாங்க சம்மந்தி.
சரிம்மா, சாயந்தரம் வந்து வாங்கிக்கிறோம்.
ம் சரிப்பா.
என்னங்க சம்மந்தி, கம்முன்னு உங்களெல்லாம் வீட்டுல இருக்க முடியாதா? வெளியே போய் தான் நின்றுகிட்டு இருக்கணுமா? அவங்க காசு கேட்கறாங்கன்னா குடுக்குறேன் குடுக்கலன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும். அவ குடுக்குறேன்றா அப்படியே நிக்கிறீங்க. இல்ல சம்மந்தி, இருந்தா கொடுக்க மாட்டேனா? உங்ககிட்ட தான் இல்லைன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு வெளியே போய் நிக்கிறீங்க? அவெல்லாம் குடுக்குறேன்ற அளவுக்கு எனக்கு வர அதுக்கு இதுங்களெல்லாம் வச்சு வீட்டுல சோறு போடுறதே பெருசு. இதுலயும் வேற எல்லாருக்கிட்டையும் என்னை ஏச்சம் பேச்சம் வாங்க வைக்கிறது. அவளை கை கொட்டி சிரிப்பா, என்னடா சம்மந்திக்காரி ஒரு வாக் வாயை திறந்து கொடுக்க மாட்டேங்கிறான்னு. நான் என்னங்க பண்ணுவேன்? நீ ஒன்னும் பண்ண வேணாம் தாயி, ஒழுங்கா இருக்கிற மாதிரி தான் இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு போ. ஒருத்தருக்கு நம்ம பண்ணும்போது தெரிய மாட்டேங்குது, அதை நம்ம அனுபவிக்கும் போது தான் அந்த வலியும் வேதனையும் தெரியுது. இப்படித்தானே பழனிய ஆசாசியா அதை இதுன்னு வாங்கிட்டு வந்த பையனை வீட்டை விட்டு வெளியே போ வெளியே போ வெளியே போன்னு தோர்த்தனேன். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாம இவங்க வீட்டை விட்டு போ வீட்டை விட்டு போன்றாங்க.
Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள் துள்ளுதே, சூரியகாந்தி பூ போல முகம் மாறுதே.
சுகம் கூடுதே.
லலலா லலா லலா
லலலா லலா லலா
லலலா லலா லலா லா.
லலலா லலா லலா.
வாழ்க்கையில இந்த ஆளுக்கு எதை பத்தியாவது கவலை இருக்குது? ஒரு கவலையும் இல்லை. லாலலா போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறத பாரு. சின்ன பையன் ஏதோ ஆடுறான் பாடுறான்னா அவன் வயசுக்கு அவன் செய்யறான். இந்த ஆளுக்கு என்ன வந்துச்சு? வேலை வெட்டிக்கு போறதுல இப்படி வீட்லயே மணிக்கணக்கா இருந்துக்கிட்டு ஐயோ எங்கிட்டு தான் போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அடிச்சு துரத்த போறேன். அன்னைக்கு தான் இந்த ஆள் திருந்த போறது.
தனி வண்டி அண்ணா. ஆ அமுதாக்கா.
லலலா லலா லலா லா.
லலலா லலா லலா.
யாரோ வெளியே கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாரு என்னன்னு போய் பார்க்கறானா? ஷோ கடவுளே, நம்மளே தான் அதையும் போய் பார்க்கணும்.
தண்ணி வண்டி அண்ணா, அமுதாக்கா.
ஆ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
லலலா லலா லலா.
யோ எரும மாடு, யாரோ வெளியே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, காதுலே கேட்காம ஆடிக்கிட்டு கிடக்குற நிலை என்னதான் பண்றதுன்னு தெரியல. நீங்க தானாடா? என்னையா என்ன வேணும்?
அக்கா, கோவில் வரி வசூல் பண்ணிட்டு போலான்னு வந்தாங்க.
அப்படியா? என்ன இப்பயே வசூல் பண்ண வந்துட்டீங்க?
என்னக்கா பண்றது, இப்பல இருந்து வசூல் ஆனா தான் ஆகணும், இல்லைன்னா ஆகாதுல்ல. அதனால தான் வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
அண்ணே இந்த பொட்டி எதுக்குன்னு?
நீங்க குடுக்குற காசெல்லாம் பத்திரமா இதுல போட்டு வைக்கிறதுக்கு. ஆமாடா, நல்லா ஊழ விடு. ஏக்கா, வசூல் பண்ண வந்திருக்கோம்க்கா, காசு கொடுக்கா.
ஏண்டா கையில இப்பெல்லாம் பத்து காசு இல்ல. இந்த என் வீட்டுல தண்டமா இருக்கிறது இந்த மனுஷனை. இந்த மனுஷனை வேணா கூட்டிட்டு போங்க.
ஏக்கா, இந்த அண்ணனை வச்சு நான் என்னக்கா பண்ண முடியும்?
நாலு கோயில் வாசல்ல உட்கார வச்சு எதாவது ஒரு யாசகமாவது எடுக்க வைங்கடா. ஒரு தட்டை கொடுத்து காசு எப்படி வசூலாகும்?
ஏ அமுதா, ரொம்ப அசிங்கப்படுத்துற இந்த பசங்க முன்னாடி.
அண்ணே இந்த பொட்டி நல்லா இருக்கு, எனக்கு கொடுக்குறீங்களா?
ஏக்கா, விளையாடாதீங்க அக்கா, காசு கொடுக்கா.
ஏண்டா நான் என்னடா விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்? உண்மையை தான் சொல்றேன். என்கிட்ட காசு இல்லை. இந்த மனுஷனை வேணா வித்து காசாவது வாங்கிக்கங்கடா, அதாவது பிரோஜனமா இருக்கும் கோயிலுக்காவது.
அமுதா அசிங்கப்படுத்துற.
ஏக்கா குடுக்கா.
ஷோ எப்பா, சரிடா கோயில் காசுன்னு வேற சொல்றீங்க. இன்னைக்கு வேற வீட்டில் கறி ஆக்கிறதுக்கு கறி எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கேன். சாமிக்கெல்லாம் சுத்த பத்தமாக கொடுக்கணும்ல. சாப்பிட்டுவிட்டு நாளைக்கு எப்படி வாசலாக வீடு வாசல் வலிச்சு போடுவேன். அப்புறம் வந்து காசை வாங்கிக்கோங்க, சரியா?
ஏக்கா, நெசமா குடுக்கணும்க்கா.
கோயில் காசுல யாராவது ஏமாத்துவாங்களாடா? நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்கடா, வீடெல்லாம் வலிச்சிருவேன்டா. இன்னைக்கு வீட்டில் கறி வேணா வந்து பாருங்க, போய் சொன்னா கூட.
சரிக்கா சரிக்கா, பாருக்கா பாருக்கா.
இந்த பொட்டி நல்லா இருக்கு, இந்த பொட்டி கூடயே போயிட்டு இந்த பொட்டியை வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான்.
இந்த அமுதா நில்லு.
என்னையா?
அந்த பயலுக்கு முன்னாடி என்னமோ என்னைய வச்சு காசு வாங்கிக்கங்கன்ற என்ன அசிங்கப்படுத்துறியா நீ? நீயே எப்படி மதிக்காம பேசுனீங்கன்னா அவங்கள எப்படி என்ன மதிப்பாங்க?
வீட்டுக்கு பிரோஜனம் இல்லாதது ஊருக்காவது பிரோஜனப்படட்டும்னு தான் அப்படி சொன்னேன்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் யாருமோ உனக்கு புரியும்.
புரியறது அரியறது சொரியறதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுல தண்ணி இல்லை, ரெண்டு குடம் தண்ணி மோந்துட்டு வா போ.
மரியாதையே இல்ல.
மா தண்ணி எடுத்துட்டு வாங்க.
இந்தாப்பா.
அக்காவும் மாமாவும் எப்ப வருவாங்க?
அதான் அன்புக்கு தான் பால்வாடியில் ஏதோ டாக்டர் வந்து செக் பண்றாங்களாம்ல, அதனால தான் போயிருக்காங்க. என்ன சொல்லுவாங்க எது சொல்லுவாங்கன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் கொஞ்ச நாள் பேசாமலாம் இருந்தால அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க நாங்க. அதனால எப்போ வருவாங்கன்னு தெரியலையா.
மகா என்ன மகா ஆச்சு?
டேய் டேய் நீ உட்காந்து சாப்பிடு, நான் என்னன்னு போய் பார்க்கறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, இந்தாங்கம்மா இதை புடிங்கம்மா, நான் போய் பாக்குறேன். மகா பாத்து பாத்து பொறுமை பொறுமை.
எடு மகா.
இல்லை மாமா, அவ்வளோதான்.
என்ன மகா ரொம்ப கஷ்டமா இருக்கா?
இல்லை மாமா, பாத்ரூம்ல போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரி போ. பாவம் மகா ரொம்ப கஷ்டப்படுறா. என்ன பண்றது? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போயிட்டு வரலாமா? ஆமா கூட்டிட்டு போயிட்டு வருவோம், அப்பதான் ஏதாவது ஒண்ணுனாலும் தெரியும்.
என்னடாப்பா மகா என்னங்க?
இந்த பாத்ரூம்ல இருக்காமா.
சரி சரி.
மா வாந்தி எடுத்துட்டே இருக்கா, பார்க்கவே பாவமா இருக்குமா. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வரவா?
டேய் இந்த மாதிரி நேரத்தில் அப்படிதான்டா இருக்கும். மூணு மாதம் ஆகட்டும், அப்புறமேட்டுக்கு போய்க்கலாம்.
பாவமா வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து துவண்டு போயிடுறாமா.
ம் அப்படின்னு சொல்றியா? சரி ஆமாம், அவங்க கூட்டிகிட்டு போனால் கூட ஏதாவது மாத்திரை எதுவும் கொடுப்பாங்க. ஆ இல்லைன்னா சாப்பிட்றது எல்லாமே வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கா. சரி, எந்த ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறது என்ன ஏதுன்னு வேற தெரியலையே.
அதான் நம்ம ஜிஹெச் இருக்குல்லம்மா.
காய்ச்சல் தலைவலின்னா அங்கே போகலாம்டா. இந்த மாதிரி விஷயத்துக்கு எப்படி அங்கே போக முடியும்? இதுக்குன்னே இருக்க டாக்டர்கிட்ட தான் போக முடியும். உமா வந்துடட்டும், வந்தோடனே அக்கா கிட்ட கேட்டு எந்த ஆஸ்பத்திரின்னு பார்த்து கூட்டிகிட்டு போ.
ம் சரிம்மா. மகா இப்ப பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல மாமா.
சரி ஒன்றும் இல்லை, அக்கா வந்தோடனையும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ம் சரி மாமா. வாமா வந்து படுத்துக்க வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் முத்துலட்சுமி. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.